Hi guys, welcome to Muppadai Training Academy. So T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வில் உங்களுக்கு ஒரே இடத்துல CLASSES plus physical எல்லாமே கிடைக்குமா? பேட்சஸ்க்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இருபத்தி ஐந்தாம் தேதி பேட்சஸ் தொடங்கி அதுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. தொடர்ந்து அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. நீங்க இந்த தேர்வை எளிமையா கிளியர் பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு கிளாஸ், பிசிக்கல் பிளஸ் டெஸ்ட் எல்லாமே ஒரே இடத்துல இருந்து தான் முடியும். ஏன்னா ஒரே இடத்துல ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு நம்மளால என்ன பண்ண முடியாது, போக முடியாது. ஸோ இதை பத்தின எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் வேலூர், திருச்சி அண்ட் விருதுநகர் மூணு அகாடமிஸுமே எங்களுக்கு பிரான்ச் CLASSES போயிட்டு இருக்கு. ஸோ கீழே கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பர்ஸ் நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கான டீடைல்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த டீடைல்ஸை பெற்றுக்கிட்டு CLASSES ஃபுல்லாக ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஏற்கனவே நமக்கு டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இருக்கக்கூடிய டைமையுமே இன்னும் யோசிச்சு சிந்திச்சு நம்ம வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு அட்மிஷன்ஸ் போட்டுட்டா நம்ம நம்ம அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா எல்லா பிரான்ச்சஸ்லையுமே கிளாஸஸும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, டெஸ்ட்டுமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. புரியுதுங்களா? ஸோ CLASSES பிளஸ் டெஸ்ட் போயிட்டே இருக்கு side by side. So class முடிக்க டெஸ்ட் எழுத பசங்க போயிட்டே இருக்காங்க. ஸோ நீங்களும் இன்னுமே யோசிச்சுட்டு இருப்பீங்களா? முடியாது. டைம் வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு வாங்க, படிங்க, இணைந்திருக்க, நிறைய விஷயத்தை தெரிஞ்சுப்போம். ஸோ பேட்சஸ் எல்லாத்துக்குமே CLASSES போயிட்டு இருக்கு. நீங்க வந்து விருப்பப்பட்டால் திருச்சி, விருதுநகர் மற்றும் வேலூர் எந்த கேம்பஸ்னாலும் அட்மிஷன்ஸ் போட்டுக்கலாம் தாராளமாக. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.